நாம் தமிழர் கட்சி விட்டு ஒருத்தர் வெளியில போறாருன்னா மட்டும் அதுவும் இந்த செய்தி உங்களுக்கு இனிக்குது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய தலைமை ஆசிரியர்கள் அனைவருமே பெரும்பாலும் வந்து தமிழர் அல்லாதவர்கள் தலைமையில இயங்குது. அவர்கள் வந்து ஒரு அஜெண்டா செட் பண்ணுறாங்க. எந்த செய்தி தமிழ்நாட்டில் வெளியிட வேண்டும், எந்த மாதிரியான செய்தி வந்து பரப்பப்பட வேண்டும் என்பதை இந்த மாதிரியான செய்தி சேனல்கள் வந்து தவறான செய்திகளை அவர்களே பரப்புகிறார்கள். நல்ல நல்ல செய்திகள், நல்ல செயற்பாடுகளை இவர்கள் வெளி ஒளிபரப்புவது அல்ல. இன்றைக்கு ஏதோ ஒரு கண்ணு கேட்டு கண்ணுக்கு தெரியாத ஊர்ல வந்து விலகிற ஒருத்தரை நோக்கி ஐந்து பத்திரிகைகள், ஐந்து ஊடகங்கள் செல்கிற காலகட்டத்தில் பெரு பெரும் கூட்டத்தில் வந்து நாங்கள் வந்து இணையும் பொழுது அந்த செய்தி ஊடகங்கள் வந்து வரவில்லை என்பதிலிருந்து இந்த அஜெண்டா செட்டிங் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
நாங்க நேத்துக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டி இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க தெரிவிக்கிறோம், நாம் தமிழர் கட்சியில நாங்க வந்துட்டு இணைய போறோம், இணைவதற்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு. ஒரு ஊடகம் நாங்க வந்து எல்லாம் வந்து உட்காந்துருக்கோம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஊடகம் வரல. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் விலகுறாரு அப்படின்னு சொல்லிட்டா இங்க ஈ வைக்கிற மாதிரி வந்துட்டு இங்க இத்தனை ஊடகங்கள் இங்க வந்திருக்கும். அப்போ இது ஒரு ஊடகம் வந்து தமிழர்கள் கையில இருக்கா? தமிழருக்கான அதிகாரத்தை பேசுகிறவர்களை ஆதரிக்கின்ற நிலையில் இந்த ஊடகம் இருக்குதா? இப்படி ஒரு அநியாயம் எந்த மாநிலத்திலாவது நடக்குமா?